Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா இருக்காங்களா? தாராளமா எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நாம் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, உங்களது வியாபாரம் எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை என அனைத்துமே எப்படி இருக்கும் என்ற டீட்டெயில்டான நமது தனிப்பட்ட ராசி பலன்களை இந்த வீடியோவில் நாம தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி @IAM IM அப்படின்னு போட்டு சேர்த்திக்கிங்கன்னா போதும், உங்களுக்கு உங்களுடைய rasi palangal நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் சேனல் கண்டிப்பாக வந்துடும். ஸோ ஒருவேளை நீங்கள் மீனமாக இருந்ததுன்னா @IM மீனம் அப்படின்னு போடலாங்க. அந்த மாதிரி போட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும்.
எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய rasi palangal, குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி @IM அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளம் கனிந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில எல்லா விதமான உயர்வுகளும் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேருங்க. எந்த கிரக அமைப்பிலும் எதுவும் பண்ண முடியாது. அந்த மாதிரியான முத்தான ரெண்டு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்தர்கள் வாக்கின்படி முதலாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. குறுக்கு வழியை யோசிக்க கூடாது. மேலும் ரெண்டாவதாக மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு தேவை. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல உயர்வுகள் வாழ்க்கையில் ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதி 2023ஆம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் 22ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு பௌர்ணமி தினங்க. கிரிவலம் செல்வதற்கும் உகந்த நாள் இன்றைய தினங்க. மேலும் பௌர்ணமி விரதம் இருக்க உகந்த நாள். இது தவிர இன்றைய தினம் பங்குனி உத்திரம் என்பதனால காலை 10:50 வரை உத்திரம் நட்சத்திரம் இருக்கு. எனவே பங்குனி உத்திரத்திற்காக நீங்கள் முருகன் வழிபாடு செய்யலாம். ஐயப்பன் வழிபாடும் உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும். குலதெய்வ வழிபாடும் உங்களுக்கு வேற லெவல் சந்தோஷத்தை தருங்க.
இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் 7ஆம் இடத்தில் புதன் மற்றும் ராகு ஆகிய கிரகங்களுடன் ராசி அதிபதி சுக்கிர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் இந்த சேர்க்கையானது ராசியை பார்த்து கொண்டுள்ள அற்புதமான கிரக அமைப்பு இருக்குங்க. லாபஸ்தானாதிபதி சந்திர பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறது இன்னும் சிறப்பான நல்ல யோகமான அமைப்புங்க. இந்த மாதிரியான அதிகமான சிறப்பு வாய்ந்த கிரக அமைப்பின் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு பயணங்கள் மூலமாக அதிகமான பலன் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால பயணங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டாம். நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் காரிய வெற்றிகள் உங்களுக்கு ரொம்ப அதிகங்க. எனவே அனைத்து விதமான காரியங்களும் முயற்சித்து பாருங்கள். இன்னைக்கு வெற்றிகள் உண்டு. உங்களது பேச்சு திறமை அதிகரிக்குங்க. பக்குவமாக இன்னைக்கு பேசுவீங்க. அதன் மூலமாக நிறைய விஷயங்களை உங்களால் சாதித்துக் கொள்ள முடியும் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் உங்கள் பேச்சு திறமையை பயன்படுத்தி நீங்கள் அனைத்து துறையிலும் வெற்றிகளை பெற முடியும். ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்கள் வாங்கணும் அப்படின்ட்டு இன்னைக்கு அதிகமாக யோசிக்கக்கூடிய அதிக ஆர்வம் புதிய வாகனத்தில் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கிறது. இன்றைய தினம் குடும்பத்தில் அமைதி பெருகுங்க. நல்ல ஒரு சந்தோஷமான இணக்கமான சூழ்நிலை உங்கள் குடும்பத்தில் இன்னைக்கு ஏற்படும். அலுவலக பணிகளில் டிரான்ஸ்ஃபர் குறித்த எண்ணங்கள் இன்றைய தினம் ஏற்படும் நண்பர்களே. எதிர்பாராத அலைச்சல்கள் மூலமாக இன்னைக்கு கொஞ்சம் சோர்வு ஏற்படலாம். இன்றைய தினம் கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய அந்த நெருக்கமானது மிக மிக அதிகமாக அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதிகார பதவியில் இருக்கிறவங்களுடைய இடைஞ்சல் உங்களுக்கு இருக்குங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. உயர் பதவியில் இருக்கிறவங்க உங்கள் பதவியை காப்பாற்றிக்கிறதுக்கு கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டியதும் அவசியம். பழைய நினைவுகள் இன்றைய தினம் நீங்கள் தவிர்த்து விடுவது நல்லது. அதன் மூலமாக கொஞ்சம் சோர்வுகள் ஏற்படலாம். எனவே பல விஷயங்களை ஞாபகப்படுத்தி அதன் மூலமாக நீங்கள் டயர்டாகக்கூடாது. அதில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருங்க. பயனற்ற விவாதங்கள் இந்த தினம் வேணாங்க. தேவையில்லாத ஆர்கியூமெண்ட் இன்னைக்கு யார் கூடயும் பண்ண வேண்டாம். இன்றைய தினம் நிறைய விஷயங்களை முயற்சித்து பாருங்கள். கண்டிப்பாக மேக்சிமம் நிறைய விஷயங்களில் உங்களால் வெற்றிகளை பெறக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சில குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் மீது பொறாமைப்படலாம். எனவே கொஞ்சம் நிதானத்தை நீங்கள் கடைபிடிக்க வேண்டியது அவசியம். இன்றைய தினம் நிதானத்தை நீங்கள் கடைபிடிக்கல அப்படின்னா, கட்டுப்பாட்டை மீறிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் சில பிரச்சனைகளை தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் நீங்கள் சிக்கிக்கொள்வீர்கள். அதனால நிதானமாக நீங்கள் செயல்படுங்க. பெரியவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு வீட்டை விட்டு வெளியே போகிறது நல்லது நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். காதல் வாழ்க்கை கொஞ்சம் கஷ்டமாக இருக்கணுங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலர் உங்களை எந்த அளவுக்கு நேசிக்கிறார் அப்படின்றத நீங்கள் உணர்வீங்க. ஆனால் சில இணக்கமான சூழ்நிலைகள் ஏற்படாத சூழ்நிலையில் இருக்கும் பொழுது உங்களது காதலருடன் உட்கார்ந்து அமர்ந்து பேசுவது நீங்கள் கண்டிப்பாக நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில் ரொம்ப பொறுமை தேவை. இல்லற வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது வாழ்க்கை துணையானவர் உங்களை கவனிக்க தவறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் வருத்தங்கள் உங்களுக்கு ஏற்படலாம் இல்லை. ஆனால் பெரிய பாதிப்புகள் எதுவுமே கிடையாது. இன்றைய தினம் உங்களுக்கு கணவன் மனைவிடையே நெருக்கம் வந்து பாண்டிங் வந்து நல்லா அதிகமாகவே இருக்குதுங்க. ஆனாலும் சில சில விஷயங்கள்ல அவர் உங்களை கவனிச்சுக்காதனால உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன வருத்தங்கள் இருக்கலாம்.
வியாபாரிகள் இன்று தினம் உங்கள் பேச்சு திறமை மூலமாக உங்களது வியாபாரத்தை சிறப்பாக நடத்தி கொள்ள முடியும் நண்பர்களே. வியாபார வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது நல்லது. பக்குவமாக பேசுவீங்க, அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. எனவே பேச்சு திறமையை பயன்படுத்துங்கள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆரஞ்சு கலர் உங்களுக்கு லக்கேஸ் கலராக அமைங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் ஆரஞ்சு கலர் பயன்படுத்தலாம். நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குது, எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் நம்பர் 3 நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை நம்ம துலாம் ராசி நண்பர்களுக்காக காணும்பொழுது யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் இடமாற்றம் குறித்த எண்ணங்கள் உங்கள் மனசுல இருந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க. எதிர்பாராத சில அலைச்சல்கள் ஏற்படலாங்க. அதன் மூலமாக உடல் சோர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் நீங்கள் உங்களது எண்ண ஓட்டங்களை சிறப்பாக வடிவமைத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் டிரான்ஸ்ஃபர் குறித்த எண்ணங்களை நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசித்து செய்ய வேண்டியது அவசியம். இருக்கிற சூழ்நிலைகள் உங்களுக்கு சிறப்பாக பொருந்துகிறதா அப்படின்றத சிறப்பாக பயன்படுத்திட்டீங்களா அப்படின்றத ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து அதுக்கப்புறம் நீங்கள் டிரான்ஸ்ஃபர் குறித்து அப்ளை பண்ணலாம். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு நல்ல ஒரு புரிதல் ஏற்படும் நண்பர்களே. உலக வாழ்க்கை எப்படிப்பட்டதுங்கிறத ஒரு புரிதல் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். இல்லற வாழ்க்கையில நல்ல ஒரு நெருக்கமான சூழ்நிலை வாழ்க்கை துணை கூட இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் நல்ல ஒரு புரிதல் இல்லற வாழ்க்கையில் இருக்கிறதுனால அதன் மூலமாக மகிழ்ச்சி உங்களுக்கு அதிகரிக்கும். விசாக நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு யார்கிட்டையும் வாக்குவாதங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. பேச்சு திறமை அதிகரித்தாலும் வாக்குவாதங்கள் தேவையில்லாத விவாதங்களை குறைத்துக் கொள்வது நல்லது. முயற்சிகள் நிறைய விஷயங்கள்ல பண்ணுவீங்க, அது உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும். பழைய சோர்வு தரும் விஷயங்களை இன்றைய தினம் ஞாபகப்படுத்தி நீங்கள் இன்றைய தினம் தேவையில்லாமல் நேரத்தை விரயமாக்க வேண்டாம். பழைய நினைவுகளை தவிர்த்து விடுங்கள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.